அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், பிரதோஷ விரத நாள். சிவபெருமானையும் நந்தியம் பகவானையும் வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான ஒரு சுபமுகூர்த்த நாள். நாளையும் சுபமுகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 8ஆம் நாள். இன்று அதிகாலை 12:30 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று காலை 6 மணி வரை மரண யோகம் உள்ளது. அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று மாலை 6:23 வரை உத்திர நட்சத்திரம், அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரம் உள்ளது. இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் நாள். வீட்டிலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். பிரச்சனைகள் குறையும். தாய் தந்தையருடன் இருந்த பிரச்சனைகளும் குறையும். இன்று வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு காலை நேரத்தில் போட்டிகள் கூடுதலாக இருக்கும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளியூர் பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் இனிமையாக அமையும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, பொறுத்தார் பூமியாழ்வார்ங்கிற மாதிரி பொறுமையால் வெல்ல வேண்டிய நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு போட்டிகள் இருக்கும். அதையும் மீறி ஜெயிப்பீர்கள். தொழிலதிபர்களுக்கு புதிய முதலீட்டு வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் விஷயங்களிலே நல்ல செய்திகள் உண்டு. வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேறு வாடகை வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சுபகாரியங்களில் பங்கு பெறுவீர்கள். நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்று மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு.
பெரியவர்கள் முதியோர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, வெற்றிகளை குவிக்கின்ற நாள். வீட்டிலே நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி போன்ற மாற்று மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. பர்சனல் லோன் வாங்கியவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், நன்மைகள் நடக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் உண்டு, நல்ல வரன்கள் கிடைக்கும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். சில விஷயங்களிலே பின்னடைவு ஏற்பட்டாலும் வருகின்ற நாட்களிலே அதற்கான முன்னேற்றம் காணப்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் இரும்பு, ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளால், குழந்தைகளால் பெற்றோர் நல்ல சந்தோஷமடையும் நாளாக இந்த நாள் உள்ளது. மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கட்சி தலைமையிடமிருந்து வந்து சேரும். இதில் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசி என்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வீடு, இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். Housing loan, home loan apply செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல தகவல்கள், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும்.
இன்று ஆன்மீகத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கின்ற நாள். அதேபோல் செவிலியர்களாக இருப்பவர்களுக்கு சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 2. கன்னிராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சகோதரிகளால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நல்ல உதவிகள் வந்து சேர்கின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று டிரைவராக இருப்பவர்கள், செக்யூரிட்டியாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிரைவராக இருப்பவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது, வாகனங்களை ஓடும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக CA, ICW, CFA படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள். துலாம் ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே வியாபாரிகளுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொழிலதிபர்கள், முதலீட்டாளர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பண வரவுகள் வந்தாலும் செலவுகளும் கூட வரும், விரயங்கள் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். கல்வித்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு அற்புதமான நாள். அரசு ஊழியர்களுக்கும் அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். நல்ல தகவல்களை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும், புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையும். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சட்டத்துறை வக்கீல்களாக இருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு.
இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாக அமையும் நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று கடன் விஷயத்தில் மட்டும் வியாபாரிகள் கராராக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். திருமண மண்டபம், பார்ட்டிகால், மினிகால் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களுக்கும் அற்புதமான நாள். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று இராணுவம், காவல்துறையினருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். அதே போல் திருமணத்துக்காக மட்டுமின்றி மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தாய் தந்தையருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பிளாஸ்டிக் மற்றும் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள், நினைத்ததை முடிக்கும் நாள். இன்று கணவன் மனைவியிடையே சில சில பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளில் வேலை செய்பவர்களுக்கும் நல்ல தகவல் உண்டு. இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பேங்கிங் செக்டாரில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஜிம், பியூட்டி பார்லர் மற்றும் அனைத்து விதமான வியாபாரம் செய்பவர்களுக்கும் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். விரய செலவுகள் காத்திருக்கின்றன, திடீர் செலவுகள் காத்திருக்கின்றன. வீட்டிற்கு தேவையான சில ஆடம்பர பொருட்களை வாங்கி வீட்டில் உள்ளவர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று சகோதரிகள் மூலமாகவும் நல்ல செய்திகள் உண்டு.
மேலும் இன்று மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். மருத்துவர்களுக்கு வேறு மருத்துவமனையிடம் மூலம் சில வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று மாணவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். கோபம் வர்ற மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெரியோர் முதியோருக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். பெண்கள் மற்றும் குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். இன்று வியாபாரிகள், குறிப்பாக விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், பூ வியாபாரம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல பலன்கள், நல்ல வரன்கள் கிடைக்கும் நாள். மாலை நேரத்திலே விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்க எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.